அனைவருக்கும் வணக்கம். பொது அறிவு வினா தொகுப்பு 6. இந்தியாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் அமைப்பின் செயல் அலுவலகம் எங்கு அமைந்துள்ளது? மும்பை, டெல்லி, சென்னை, ஹைதராபாத். விடை டெல்லி. இந்தியாவின் தேசிய மலர் எது? ரோஜா, தாமரை, சூரியகாந்தி, ஜாஸ்மின். விடை தாமரை. ஒளியின் வேகம் தரப்பட்ட அளவு அலகு எது? மீட்டர் நொடியில், கிலோமீட்டர் பெர் மணிக்கு, வாட்ஸ், நியூட்டன். விடை மீட்டர் பெர் நொடியில். இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? ஜோக் ஃபால்ஸ், துதுபி நீர்வீழ்ச்சி, சிவசமுத்திரம், புன்சாக் நீர்வீழ்ச்சி. விடை ஜோக் ஃபால்ஸ். உலகின் மிகப்பெரிய பாலைவனம் எது? சகாரா, குபி, அரேபியன், தார். விடை சகாரா. இந்தியாவின் முதல் ரயில் சேவை எப்போது தொடங்கப்பட்டது? 1853, 1901, 1947, 1950. விடை 1853. இந்தியாவின் தேசிய கீதம் எது? வந்தே மாதரம், ஜனகணமன, சாரோ ஜஹான் சே அச்சா, மேரா தேஸ் மகான். விடை ஜனகணமன. இந்தியாவின் மிக நீளமான கடற்கரை எது? மெரீனா கடற்கரை, கோவாலம் கடற்கரை, ஜிஹி கடற்கரை, பாலி கடற்கரை. விடை மெரீனா கடற்கரை. உலகின் மிக உயரமான கட்டிடம் எது? Empire State Building, Burj Khalifa, Taj Mahal, Big Ben. விடை புர்ஜ் ஹலீஃபா. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆலமரம், தேங்காய் மரம், பனை மரம், மாங்காய் மரம். விடை ஆலமரம்.
உலகின் மிக நீளமான சுவர் எது? சீன பெரிய சுவர், பெர்லின் சுவர், இந்தியாவின் கோட்டைகள், ரோமானிய சுவர். விடை சீன பெரிய சுவர். உலகின் மிகப்பெரிய தீவு எது? கிரீன்லாந்து, ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், இலங்கை. விடை கிரீன்லாந்து. இந்தியாவின் தேசிய பறவை எது? மயில், காகம், புறா, கொக்கு. விடை ஏ மயில். உலகின் மிக நீளமான ரயில் பாதை எது? டிரான்ஸ் சைபீரியன் ரயில், Vivek Express, Rocky Mountain ரயில், யூரோஸ்டார். விடை டிரான்ஸ் சைபீரியன் ரயில். இந்தியாவின் மிக நீளமான ஆறு எது? கங்கை, ஜமுனை, கோதாவரி, நர்மதா. விடை கங்கை. உலகின் மிகப்பெரிய கடல் எது? பசிபிக் கடல், அட்லாண்டிக் கடல், இந்திய கடல், ஆர்டிக் கடல். விடை பசிபிக் கடல். இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? கிரிக்கெட், ஹாக்கி, கபடி, கால்பந்து. விடை ஹாக்கி. உலகின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி, நயாகரா நீர்வீழ்ச்சி, விக்டோரியா நீர்வீழ்ச்சி, ஜோக் ஃபால்ஸ். விடை ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. உலகின் மிகப்பெரிய விலங்கு எது? யானை, நீலத்திமிங்கலம், கங்காரு, கரடி. விடை நீலத்திமிங்கலம். இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் எது? மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு. விடை ராஜஸ்தான்.
இந்தியாவின் மிக உயரமான மலை எது? காஞ்சென்சங்கா, எவரெஸ்ட், நந்தாதேவி, அனமுடி. விடை காஞ்சென்சங்கா. உலகின் மிகப்பெரிய மலைத்தொடர் எது? ஹிமாலயா, ஆண்டிஸ், ராக்கி மலைத்தொடர், ஆல்ப்ஸ். விடை ஹிமாலயா. இந்தியாவின் தேசிய மிருகம் எது? யானை, புலி, சிங்கம், மான். விடை புலி. உலகின் மிகப்பெரிய காடு எது? சஹாரா, அமேசான் மழைக்காடு, சுந்தர்பன்ஸ், காங்கோ மழைக்காடு. விடை அமேசான் மழைக்காடு. இந்தியாவின் மிக நீளமான சாலை எது? தேசிய நெடுஞ்சாலை 44, தேசிய நெடுஞ்சாலை 77, தேசிய நெடுஞ்சாலை 27, தேசிய நெடுஞ்சாலை 48. விடை தேசிய நெடுஞ்சாலை 44. உலகின் மிக பழமையான நாகரிகம் எது? மிசிர நாகரிகம், இந்தஸ் பள்ளத்தாக்கு நாகரிகம், சீன நாகரிகம், மெசொப்பொத்தேமியா. விடை இந்தஸ் பள்ளத்தாக்கு நாகரிகம். இந்தியாவின் மிக உயரமான அணை எது? பாக்ரா நங்கல் அணை, ஹிராகுட் அணை, சர்தார் சரோவர் அணை, நாகர்ஜுனா அணை. விடை பாக்ரா நங்கல் அணை. Thank you.